எங்களது அணியே வலிமையான அணி என்று பேசுவதற்காக திமுக மாணவரணி செயலாளர் திரு rajiv gandhi அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
மாற்று கருத்துடையவர்களை நேசிக்க வேண்டும் என்பதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த பண்பு. விசில் அடிக்கலாம், எல்லா இடத்துலையும் அடித்தா தூக்கம் கெட்டு போயிடும். அடித்தது போதும், ஏன்னா அது ஏதோ ஒரு விசில் தான்.
எந்த விசில சொல்றீங்க?
இப்போவே மேலே இருக்கக்கூடிய அக்கா கஸ்தூரியும் கீழே இருக்கக்கூடிய அம்மா உமா அம்மாவும் கழுத்தில் கன்னத்தில் கை வச்சுட்டாங்க. அம்மா, இது ஜனநாயக கூட்டம் தான். அண்ணன் இப்போ பேசும்போது vaigai selvan பேசுகிற போது திமுக கூட்டமாக இருக்கே பண்ண கொஞ்ச நாள் விவாதங்களில் திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் ஜனநாயகமாக நடக்கும் போக வேண்டாம்னு நினச்சான். ஆனால் ஜனநாயகம் இல்லாமல் அங்கே விசில் அடிச்சுட்டு அடித்தடியாக மாறுறதுனால வழி இல்லை, ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம், உள்ள கருத்தை கருத்தால் எதிர்கொள்வோம்னு இனிமேல் மாணவர் பட எல்லா இடத்துக்கும் போவோம்னு இந்த இடத்துக்கு வந்திருக்கான். அவ்வளோதான். எது வலிமையான கூட்டணி? மரியாதைக்குரிய அக்கா கஸ்தூரி அவர்களுக்கும் அண்ணன் வைகை செல்வர்களுக்கும் அக்கா saraswathi அவர்களுக்கும் அன்போடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். Tamil Nadu தனித்துவமானது. அந்த தனித்துவ அடையாளத்தை கொடுத்த திராவிட இயக்கத்துடைய முதன்மையான இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகம் அது தனித்துவமானது. எப்படி என்றால், என்டிஏ என்கிற பெயரை மாற்றலாமா என்று கனவில் கூட எடப்பாடி அவர்களால் யோசிக்க முடியாது. ஆனால் எங்கள் கூட்டணியின் பெயர் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி. இந்தியாவை கட்டுவதற்கு இந்தியா கூட்டணி. இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தின் மீது பாசிஸ்டுகள் கல்லறிகிற போது, இந்தியாவின் அரசியல் சட்டத்தை தூக்கி காலில் போட்டு இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் மிதிக்கிற போது, இந்தியாவில் இருக்கிற எல்லா மதத்தையும் போற்ற வேண்டும் என்கிற விதியை மறைத்து எடுத்துவிட்டு ஒரே ஒரு இடத்தில் செல்வி பாரத் என்று ஒரு இடத்தில் இருக்கிற பாரத்தை 323 இடத்தில் இருக்கிற இந்தியா என்கிற பெயரை மறித்து பாரத் என்று கொண்டு வருகிற போது, இல்லை இல்லை, நமக்கு இந்தியா என்கிற பெயர் தேவைப்படுகிறது என்று முதலில் குரல் கொடுத்த இயக்கம் இந்தியா கூட்டணி. ஆனால் மாநில தேர்தல் என்று வருகிற போது மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று முழங்கிய கலைஞர் வழியில் நாங்கள் சொன்னோம், இந்தியாவை சேர்ந்து ஆளுவோம். தமிழ் பேசுகிற தமிழர்கள், தெலுங்கு பேசுகிற தெலுங்கர்கள், கன்னடம் பேசுகிற கன்னடர்கள் போஜ்பூரியை மறந்து, சாந்திலியை மறந்து, மைதிலியை மறந்து, கனோஜை மறந்து இன்று இந்தி பேசுகிற இந்தி சகோதரர்கள் எல்லாம் இந்தியாவை சேர்ந்து ஆளுவோம். ஆனால் எங்கள் மாநிலம் என்று வருகிற போது எங்கள் மாநிலத்தை நாங்கள் தான் ஆள வேண்டும். அதனால் இந்த கூட்டணிக்கு தலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அன்பு தலைவர் தான். ஆனா அந்த கூட்டணிக்கு தலைவர் யாருன்னு எடப்பாடி சொன்னார்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா பியூஷ் கோயல், ஐயா மாப்பிள்ளை வருதாங்கய்யா, சட்டை நாங்க போட்ட சட்டங்கய்யா.
தலைவர் நம்ம எடப்பாடி தான், ஆனா அன்புமணி ராமதாஸோட நான் தான் பேச்சுவார்த்தை நடத்துவேன். தலைவர் எடப்பாடி தான், ஆனா டிடிவி தினகரனோட நான் தான் பேச்சுவார்த்தை நடத்துவேன். தலைவர் எடப்பாடி தான், ஆனா ஏசி சண்முகத்தோட நான் தான் பேச்சுவார்த்தை நடத்துவேன். தலைவர் எடப்பாடி தான், ஆனாலும் பிரேமலதாவோட நான் தான் பேசி பார்ப்பேன். தலைவர் எடப்பாடி தான், இங்க இருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரனோட நான் தான் பேச்சுவார்த்தை நடத்துவேன்னு. அம்மையார் செல்வி ஜெயலலிதாவின் அப்பாயின்மெண்ட் கிடைக்காதான்னு நான் மத்திய அமைச்சர் வந்திருக்கேங்க. கிராண்ட் சோலா ஐடிசியில ரூம் நம்பர் 305 தங்கி இருக்கேங்க. 4 நாளா காத்திருக்கேன், தமிழ்நாட்டின் முதலமைச்சரை பார்க்க முடியலன்னு காத்திருந்த பியூஷ் கோயல் சொல்றாரு, மாப்பிள்ளை என்னமோ எடப்பாடி தான், சட்டை எங்க சட்டை எங்கிறார், சட்டை எங்க சட்டைங்கிறார். அதைத்தான் மரியாதைக்குரிய இந்தியாவுடைய பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் மேடையில் நின்று சொன்னார், என்டிஏ கூட்டணி இரட்டை இன்ஜின், இரட்டை இன்ஜின். நாங்க சொல்றோம் அது டப்பா இன்ஜின், அது ஓடாது. உங்க படம் எங்க வேணாலும் ஓடும், Tamil Nadu ல ஓடாது. ஏன் ஓடாதுன்னா, மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் vaigai selvan சொல்கிற போது சொன்னார், காங்கிரஸ் எதிர்ப்பை பேசிக்கொண்டே இருந்தார்கள், இந்தி திணிப்பில் காங்கிரஸ் எதிர்த்தார்கள், எமர்ஜென்சியில் காங்கிரஸ் எதிர்த்தார்கள். இன்னும் சொல்லுங்க, இந்திய அரசியல் சட்டம் வந்த போதும் காங்கிரஸ் எதிர்த்தோம், விலைவாசி உயர்வு வந்த போதும் காங்கிரஸ் எதிர்த்தோம். இந்தி மையப்படுத்தி இந்திய அவர்கள் திணித்த போது இந்திக்கு Tamil Nadu டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீமை வந்த வேண்டும், இந்த தேகம் இருந்த ஒரு லாபம் உண்டோ என்று இந்தி என்கிற மொழியை இந்தி அரக்கி என்று சொல்லி நாங்கள் எதிர்த்தோம், உண்மைதான். ஆனால் அந்த காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி இன்று சொல்கிறார், Hindi one of the language, linked லாங்குவேஜா English வேணும்னு இன்னைக்கு ஒத்துக்கிறார். அதனால என்ன பண்றோம்னா, ஒத்துக்கிட்ட காங்கிரஸோட எங்களுக்கு என்னங்க சண்டை? எங்க கொள்கையை ஏத்துக்கிட்டாங்க, நாங்க அவங்களோட இருக்கோம். ஒத்துக்காம அன்னைக்கு காங்கிரஸ் பேசின இந்தி எதிர்ப்ப கொஞ்சம் மாட்ரேட் பண்ணி இந்தி மட்டும் கூடாதுங்க, சமஸ்கிருதம் வேணும்னு பேசுற பாஜகவை எதுக்கு வந்திருக்காங்க, அவ்வளவுதான். எங்களுக்கு பாஜக வாய்க்கா வர தகராறு இல்லை, ஐடியாலஜி.
இல்ல, உங்க ஆட்சியின் வாக்குறுதிகள் சாதனைகளை பேசாம எப்பவுமே பாஜக எதிர்ப்பை மட்டுமே முன்னிறுத்தி தப்பிக்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன பதில்?
எங்களெல்லாம் snehan சொன்னார்ல, டிவி உடஞ்சா வாங்கிடலாம், ரோடு உடஞ்சா வாங்கிடலான்னு. ஆனால் நாட்டினுடைய விலைவாசிகளை தாண்டி, ஏன் எல்லா உரிமையும் தாண்டி மேலானது நாட்டு மக்களுடைய ஒற்றுமை. நாட்டு மக்கள் ஒற்றுமையில் ஒருவர் கல்லெறிகிற போது முதல்ல எதிர்க்க வேண்டிய அதைத்தான். இவர்கள் நோக்கம் தீபம் ஏற்றணும், தீபம் ஏற்றுனாங்க. தீபம் உண்மையில நம்புகிறவர்களுக்கு புனிதமானதுதான். நானும் வெளிச்சத்தை பார்த்தால் கும்பிடுவேன். ஆனால் இவர்கள் தீபம் ஏற்றவல்ல, கொல்லி வைக்க வந்திருக்காங்க. அது தலையில கொல்லி வைக்க வந்திருக்காங்க. ஆண்டாண்டு காலமா இருக்கிற மக்களை வேண்டி நான் கேட்டுக்கொள்வது, இந்த ஆண்டு திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றப்பட்டதா இல்லையா?
எந்த இடத்தில் ஏற்றப்பட்டதோ அந்த இடத்தில் ஏற்றப்பட்டது. எந்த இடத்திலிருந்து முருகனுக்கு அரோகரா என்று கத்தினானோ அதே இடத்திலிருந்து முருகனுக்கு அரோகரா என்று கத்தினான். போகிற பக்தன் முருகனுக்கு அரோகரா என்று கத்தினான். போய் திருப்பரங்குன்றத்தில் தீமா வைக்கிற பக்தன் பக்கத்துல சிக்கந்தர் தர்காவுக்கு போனானா அல்லா என்னை காப்பாத்தும்பான். அல்லா ஆலிமுசா மந்திரிச்சு கொடுத்த தண்ணியே குடிச்சிட்டு, அது மதுரைக்கார உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நேர கோரிப்பாளையத்துக்கு கிளம்பி போனீங்கன்னா போற வழியில பாத்திமா சர்ச்சில் அம்மா மேரி ஆத்தான்னு ஒரு கும்பிட போட்டுட்டு பக்கத்துல போய் சிக்கந்தர் தர்காக்குள்ள போய் இஸ்லாமியரே தர்காவை ஏத்துக்கிட்டாலும் இந்து மண்டிட்டு என் அல்லா சாமி என்னை காப்பாத்து சாமியும்பான். நேர திருப்பரங்குன்ற முருகன்ட்ட போய் அப்பா முருகா அப்படின்னு வாங்கிட்டுவான். அந்த ஊர்ல வந்துக்கிட்டு ஆண்டாண்டு காலமா பிராக்டிஸ் இல்லாத போது தலையில கொல்லி வைக்கிற மாதிரி இந்த இடத்தெல்லாம் ஏத்துங்கிற போது எந்த நீதிமன்றம் இல்ல, மக்களின் நீதிமன்றமாக மக்களின் மனச்சாட்சியா இருக்கிற Tamil Nadu முதலமைச்சர் சொன்னார், எங்கள் சட்ட ஒழுங்கில் கொல்லி வைத்தால் நாங்கள் அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னோம்.
பாஜகவை சொன்னாங்க, நீதிமன்றம் தானே சொல்லுச்சு.
அது எந்த நீதிமன்றம் நான் பாஜக சொல்ல, எந்த நீதிமன்றம் சொன்னாலும் நான் வந்து நீதி கெட்டது யாரால் என்று தந்தை பெரியாருடைய பிரச்சாரத்தை தேர்தல் காலம் என்பதை அடக்கி வாசிக்கிறேன். சரிங்களா? நீதி கெட்டது யாராண்டு தந்தை பெரியார் போட்ட புத்தகத்திற்கு அவர் சிறைக்கு போனார். அவர் சிறைக்கு போனது சரின்னு நம்புற ஒருத்தர் தானா? நீதி கெட்டது யாருன்னு மரியாதைக்குரிய கஸ்தூரி அவர்கள் கூட ஒரு நீதியரசுடைய பெயரை குறிப்பிட்டார். அந்த வாதம் வேணாம், வாதம் மாறி போயிரு, நம்ம இந்த வாதத்துக்கு வருவோம். அக்கா சொன்னாங்க, எங்க முத்தலாக் முத்தலாக்குன்னு எந்த இஸ்லாமிய பெண்களாவது Tamil Nadu வீதிகளில் வந்து முத்தலாக் மோடி கொண்டு வந்த முத்தலாக் சட்டம் சரின்னு சொன்னாங்களாக்கா? உங்க கட்சி இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் யாராவது இல்லை Tamil Nadu வீதிகளில் தென்கோடியில் இருக்கக்கூடிய நீரோடி தொடங்கி திருவேற்காடு பழவேற்காடு வர முடிச்சிருக்க. அடுத்த சுற்று பார்த்து சொல்லுங்கக்கா, யாராவது இஸ்லாமிய சங்கங்கள் இஸ்லாமிய பெண்கள் வந்து உங்க ஆளுக்கு நீங்க வச்சிருக்கக்கூடிய சில இப்ராஹிம்களை தவிர யாராவது சாமானிய மக்கள் உங்க கட்சியிலிருந்து எங்க இந்த முத்தலாக்கு சட்டம் சரியா அப்படின்னு சொன்னாங்களா? சொல்ல மாட்டாங்கக்கா. அவங்க பிராக்டிஸ் அவங்களுக்கு, அந்த பிராக்டிஸ்ல கை வைக்காதீங்கன்னு அவங்க சொல்றாங்க. இந்த ஊரு இளவு வீட்டுல அழுகிற போது எல்லாம் இளவு கழுவுவான், வர்ற திருட மட்டும் மேலே தொங்குற பூசணிக்காயை பாருன்னு திருடிக்கிட்டு இருப்பான். அது மாதிரி ஒட்டுமொத்த தேர்தல் நேரம்னா Tamil Nadu ட்டில் பால் விலையை பாருங்க, Tamil Nadu ட்டில் வீட்டு வரியை பாருங்கிறாங்க. இந்த கோவத்தை யாராவது உலக நாடுகளில் ஏண்டா தங்கம்னு ஒன்று இருக்க, தங்கத்தின் விலை 4000 ரூபா வித்துச்சு, இன்னைக்கு 1.25 லட்சம் வந்துருச்சு, இந்த தங்கத்தின் விலையை தீர்மானிக்கிற ஒழுங்குபடுத்த வேண்டிய அன்னைக்கு குல்சாரி நந்தான்னு ஒருத்தர் ஒழுங்குபடுத்தினாரு. இன்னைக்கு ஐயா மோடி ஐயா என்னானாரு கேட்கணுமா இல்லையா? கேட்கணுமா இல்லையா? ஒரு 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 தங்க பவுன்ல அது உலக நாட்டோடு போயிருங்க. ஏன் உலக நாட்டோடு போனா உங்க அன்புக்குரிய நண்பர் ட்ரம்போட பேச்சுவார்த்தை நடத்தலாமா இல்லையா? அது நடத்துகிற தெம்பும் திராணி உங்களுக்கு இருக்கா இல்லையா? இன்னைக்கு ஒட்டு மொத்தமா ரூபாய் மதிப்பு, அவர் சொன்னார், ரூபாய் மதிப்பு 54 ரூபா ஆயிடுச்சுங்க இந்த மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல. அதனால தாங்க வேலை வாய்ப்பு இல்லை, ரூபாயோட மதிப்பு கெட்டு போச்சுன்னு. இன்னைக்கு எத்தனை ரூபாங்க? 96 ஓவா. என்னானாரு மோடி? நாங்க என்ன சொல்றோம்னா, எங்கள் மாநிலத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், எங்களுக்கு உண்மையான ஆரோக்கியமான போட்டி இருக்கு அதிமுகவுக்கு திமுகவுக்கு. இந்த அவை அதனாலதான் அமைதியா இருக்கு, சட்ட ஒழுங்கு கட்டுப்பாடோடு இருக்கு. அந்த vaigai selvan அங்கேயும் நாங்க இங்கேயும் இருக்கிறனாலதான் அது சரியா இருக்கு. ஆனா அந்த கூட்டணி எப்படி இருக்குன்னா, பார்லிமெண்ட்ல பேரறிஞர் அண்ணா ஒரு முறை பேசினார், நாங்கள் எங்கள் தமிழ் தருக்கு தமிழில் பெயர் வைக்க விரும்புகிறோம். வாஜ்பாய் அவர்கள் கூட சில நேரத்தில் ஆதரித்து விடுவார் போல, ஆனால் சில ஆதரிக்க மறுக்கிறார்கள். கேட்டால் நாங்கள் நண்பர்கள் என்கிறார்கள். நான் சொல்றேன், நான் எப்படா அவங்க நண்பனா இருக்க முடியும்? என்னை அடிக்கிற ரத்தம் வருது, வலிக்குதுன்னு கத்துறேன், இல்லை நண்பருங்கிறான். இல்லை இல்லை நீ நண்பனா இருட்டே, நண்பனா இருந்தா கொஞ்சம் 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 ஆறுதல் சொல்லணும், கருணையோடு நடறாங்கிறான். இல்லை இல்லை உன் கன்னத்தில் அடித்தாவது ரத்தம் சொட்ட சொட்டவாவது உன்னை கட்டிப்பிடித்து நண்பராக வைத்துக் கொள்வேன். அப்படித்தான் உங்களுக்கு எலெக்ஷன்ல ரெட்டை எலெக்ஷன் வாங்குறதுக்கு டிடிவி லஞ்சம் கொடுத்தாரு, அடி ஜெயில போடு. கட்சி உனக்கா எனக்கா போட்டியில ஓபிஎஸ் இபி சண்டை, அடி போடு. இங்க ராமதாசுக்கு அன்புமணி ராமதாசுக்கு அன்புமணி ராமதாசுக்கு சண்டை, அப்பா மகன் சண்டை, பரவாயில்ல அடி. இங்க அப்பா உள்ள விளையாட்டு, கட்சி லஞ்சம் எல்லாத்தையும் முடிச்சு எப்படியாவது எனக்கு நண்பனா இருன்னு அதிமுக கூட்டணி வச்சுக்க பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி ஒண்ணு, இந்தியாலேயே சூப்பர் ஸ்டேட்னு சொல்லி தனிநபர் வருமானத்துல இந்தியாவில் வளர்ந்த மாநில பட்டியலில், பெண்கள் அதிகம் வேலைக்கு போகிற மாநில பட்டியலில், இந்தியாவில் இருக்கிற காஸ்ட் என்ரோல்மெண்ட் ரேட்டில், இந்தியாவுடைய வளர்ச்சி விகிதத்தில் இன்னைக்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் போகிற இடம் முழுக்க சொல்லுவேன், இந்த இளைஞர்கள்ட்ட படிச்சு முடிச்சுட்டு யாருக்காவது பீகார் ஆசை இருக்கா, யூபி ஆசை இருக்கா, மாப்பி ஆசை இருக்கான்னு கேட்டா நான் ஏன்னா நடுராத்திரில சுடுகாட்டுக்கு போவேன்னு சொல்லுவான். அப்படி போகாத Tamil Nadu நம்பர் 1 ஸ்டேட்டா இருக்குன்னா அந்த ஸ்டேட்டை கொண்டு வந்த எங்கள் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அவர் தலைமை வைக்கிற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் வலிமையான கூட்டணி. அந்த கூட்டணி வெல்லும், அதை காலம் சொல்லும்.
நன்றி திரு rajiv gandhi. திமுக அணிதான் வலிமையான அணி என்ற தனது தரப்பு காரணங்களை அடுக்கிச் சென்றிருக்கிறார்.